கோடை வெயிலை சமாளிக்க பேருந்து நிலையம் அருகில் காவல் உதவி மையத்தில் ஓட்டுநர் சங்கம் சார்பில் நீர் மோர் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் காரணமாக பொதுமக்கள் ஏராளமானோர் தேவக்கோட்டை பேருந்து நிலையம் வந்து செல்கின்றனர். வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பெரும்பாலானோர் அவதியுற்று வருகின்றனர். இந்நிலையில் கோடை வெயிலை சமாளிக்கும் விதமாக தேவக்கோட்டை பேருந்து நிலையம் அருகே உள்ள காவல் உதவி மையத்தில் நகர் காவல்துறையினர் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர்களுடன் சேர்ந்து பசும்பொன் ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் தில்லை ராஜா தலைமையில் நகர் காவல் ஆய்வாளர் சரவணன் முன்னிலையில் நீர்மோர் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காவலர்கள், ஆட்டோ சங்க உறுப்பினர்கள், ஆட்டோ உரிமையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.